எங்கே போகிறான் ஏது ஏதிலி என்ற ஒரு சிறுகதை எழுதினேன். தமிழ்நாட்டில் வெளிவந்த ஈழ சுதந்திரன் என்ற பத்திரிகையில அந்த சிறுகதை வெளிவந்தது. அந்த சிறுகதையோட பல்வேறு விஷயங்களை சொன்னேன். ஆஹ் என்ன நடக்குது இங்கே, இந்த கப்பல் இந்த போட்டுகளையும் வந்து தாழுது, இதுக்கு இயக்கம் பொறுப்பா மக்கள் பொறுப்பான்றது அந்த கதையை எழுதினான். கடற்புலிகளுக்கும் இதுக்கும் பொறுப்பில்லை, மக்கள் பொறுப்புணர்வற்ற தன்மை தனமாக புலிகள் இந்த களத்தை பிடிச்சி நெரிச்சு ஐம்பது பேர் ஏறுற படகுல எழுபத்தஞ்சு பேரை வந்து தாண்டு தாண்டு சாகினம் என்றது மாதிரி அந்த எங்கே போகிறான் ஏதிலி என்ற அந்த கதையை எழுதி நான் ஈழ சுதந்திரன்ல அதை வெளியிட்டது ரத்தினம் என்ற இபிஆர்எல் இயக்கத்தை சேர்ந்தவர். தமிழ்நாடு வளசரவாக்கத்துல வளசரவாக்கத்துக்கு அருகில் இருக்கிற ஸ்ரீதேவி காலனியில அவர் ஒரு எஸ்டிடி நடத்தி கொண்டிருந்தவர். அவர்கிட்ட தங்கச்சி இந்த இந்த ஏதிலியர் மறுவாழ்வு கழகத்துல வேலை செய்து கொண்டிருந்தவர். நான் நினைக்கிறேன் சந்திரகாந்தன் ஆட்சி. அந்த அவதான் கொண்டு போய் அந்த சிறுகதையை கொடுத்த போது சிறுகதை என்று எடுக்க இயலாது, இது ஒரு ஸ்டோரி, நாங்கள் அதை சிறு வெளியிடுவோம், என்னோட இதுல இருக்கிற செய்திகள் உடைய வலிமை காரணமாக நாங்கள் அதை வெளியிடுவோம் ஈழ சுதந்திரன்ல வெளியிட்டார்.